அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ஏபிசி அவர்கள், அவர் தான் உங்கள் முதல் பாஸ், செக்ரட்டரி அரசு செயலாளர் மரியாதைக்குரிய தட்சிணாமூர்த்தி அவர்கள், நம்முடைய மார்க்கெட்டிங் கமிஷனர் அப்ரஹாம் ஐஏஎஸ் அவர்கள், அக்ரி டைரக்டர் முருகேசன் அவர் ஐஏ, அவர் உங்களுக்கெல்லாம் டைரக்டர், ஹார்டிகல்ச்சர் டைரக்டர் பாண்டியன் ஐஏஎஸ் அவர் உங்கள் டிபார்ட்மெண்ட் வருதா? பூ வருது ஒன்லி அக்ரி போனது போன. ஆக இது வரைக்கும் 2450 பேருக்கு நாங்கள் பணியான இன்று வரை இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு, நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு 2450 இவங்க எல்லா துறையிலும் இவங்க டைரக்டர் முடிஞ்சு, ஒரு டைரக்டரில் முடிஞ்சு போச்சு. போன மாதமாக 2 மாதத்துக்கு முன்னாடி அவங்க போட்டோம் ஏப்ரல், இது போட்டுக்கிட்டே இருக்கும். ஆக 2450 பேர் இப்போ பணி நியமனம் இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு சர்வீஸ் கமிஷனில் வந்தீங்களா? ஆ, நல்லா கொஞ்சம் தலையை ஆட்டுங்களா, வாயை திறந்து பேசு. அப்போ இப்போ எடுத்தாச்சுல போ. அது யாரு?
Press sir.
ஆ, டிபார்ட்மெண்ட்டா ப்ரெஸ்ஸா?
Press video. Press sir, press sir.
ஆ, போதும், இப்போ நான் பேசிட்டேன், இப்போ எடுத்தாச்சுல்ல?
எடுத்தாச்சு சார்.
ஓகே, அவர்.
Okay sir.